அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு ஒரு நல்ல யோக திசைகள் வருகிறது. அந்த யோக திசையில் மிக சிறந்த யோக பலன்களை தரும் என்ற அடிப்படையில் நம்ம எதிர்பார்க்கும்போது அந்த யோக திசையில் ஆரம்பித்த ஒரு சில வருடங்கள் யோகத்தை தருகிறது. மீதி இருக்கக்கூடிய பாக்கி இருக்கக்கூடிய வருடங்கள் முழுவதுமே அவருக்கு சோதனைகளும் தொழிலில் நஷ்டம். ஒரு தொழில் ஆரம்பித்தார், தொழிலில் நல்ல வளர்ச்சி ஆகிடுச்சு, ஒரு 2-3 வருஷம் நல்ல வளர்ச்சி. அதே சுக்கிர திசை நடக்குது. அடுத்த 16 வருஷம் அவர் பிஸ்னஸில் முழுவதுமே லாஸ் ஆகி அவர் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிற அளவுக்கு கொடுமையிலும் கொடுமையான ஒரு வாழ்க்கையும், உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக இப்படி எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு திசை அமைகிறது. அப்போ அவங்க ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் நல்ல யோககரமாக, சுக்கிரன் நல்ல நட்சத்திரங்கள் போய் அமைந்திருந்து நல்ல யோககரமாக அமைந்திருக்கு. ஆனால் அது என்ன காரணத்தால் அவங்க ஜாதகத்தில் திசை நடந்துச்சு என்பது வந்து கண்டுபிடிக்கிறதுல ஜோதிடம் பார்க்கும்போது நிறையா குழப்பங்கள் உள்ளது. அதே போன்று ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகம் வந்து பாதிப்படைந்த கிரகம், ஒரு 6ஆம் அதிபதி இல்லை அஷ்டமாதிபதி, இந்த கிரகம் பெருசாக யோகத்தை தராது. ஒரு சூரிய திசை வருது 6 வருஷம். இந்த சூரிய திசை இது மறந்துடுங்க. இந்த சூரிய திசையில் இருக்கக்கூடியதை வச்சு வாழ்ந்துக்குங்க. கஷ்டம்தான், பிரச்சனை தான், நோய்கள், விபத்துகள் இப்படி எல்லாமே தரும் என்பது போல் சூரிய திசையை கணித்திருக்கும் போது சூரிய திசை வருது, ஒரு பெரிய ஒரு பதவி ப்ரொமோஷனாக கிடைக்கிது. அடுத்தடுத்து வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்களை தந்துட்டு போகுது. கேது திசை வருகிறது. இந்த கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு மகர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி சூரியன், சூரியனோட போய் சேர்ந்து கேது சேர்ந்து அமர்ந்திருக்காரு. கேது திசை வந்து ஆரம்பிக்குது. இந்த கேதுவை எந்த கிரகமும் பார்க்கல, அஷ்டமாதிபதி கேரக்டர் தான். ஏன்னா ராகு கேதுகளுக்கு நின்ற வீடும் ராகு கேதுகளோட எந்த கிரகம் சேர்ந்திருக்காங்களோ அந்த கிரகத்துடைய பாவங்களை மட்டுமே வாங்கி கொடுப்பார். அப்போ அந்த கேது திசையில் சூரியன் தான் 95% அங்கே வேலை செய்வார். கேது திசை வருது. இந்த கேது திசையில் திடீர்னு ப்ரொமோஷனு, லைஃப்பில் வாழ்க்கையில் மாற்றம், நிறைய விஷயங்கள்லாம் ஏற்படுது. இப்படி பார்க்கும்போது நம்ம வந்து சரி மகர லக்னத்தில் வந்து எட்டாம் அதிபதி சூரியன் சேர்ந்து கேது திசை வருது, கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளும் சோதனைகளும் ஏமாற்றமும் தரும் என்பது வந்து எதிர்பார்க்கும்போது மாறி நடக்குது. அதே இந்த பக்கம் தனுசு லக்கணம் வந்து பார்க்கும்போது அவர் பாக்கியாதிபதியாக வருகிறார். அப்போ நிறைய பேருக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்ற புள்ளி ஒரு ஒரு 5 டிகிரி 10 டிகிரிக்கு மேலே இருக்கார், இல்லை 25 டிகிரி 28 டிகிரிக்குள்ளே உங்கள் ஜாதகத்தை வந்து இருக்காருன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து லக்கண சந்தி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் எப்பொழுது 28 டிகிரி 29 டிகிரி இல்லை கடைசி முடியும் பொழுதோ இல்லை ஆரம்பிக்கும் போது அப்போ தான் லக்கணம் உள்ள உதிச்சிருக்குமே, ஆரம்பிச்சிருக்குமே, ஒரு டிகிரி 2 டிகிரியில் உங்கள் லக்கணம் இருக்குன்னு சொல்லும்போது உங்கள் ஜாதகம் லக்கண சந்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா ஜாதகங்கள் வந்து நான் பார்க்கும்பொழுது முதல்ல ஜாதகத்தை நல்லா கூர்ந்து பார்க்கும்போது அவங்க லக்கணம் கரெக்டாக இருக்கா, அவங்க ஜாதகத்தோட கிரகங்கள் எல்லாம் சரியான அளவீட்டில் இருக்குதா, அந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருக்கோ, எந்த அளவுல சேர்க்கை இருக்குதோ அதெல்லாம் வாழ்க்கையில் வந்து சம்பவங்கள் நடந்திருக்கா, அது முக்கியமாக பாஸ்ட்லையும் அப்படியே கொண்டு வந்து இப்போ வந்து ப்ரெசன்ட்லையும் நடந்திருக்கா என்பது வந்துட்டு ஊர்ஜினம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஜாதகங்கள் வந்துட்டு பார்க்குறோம். சில ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். செயல்படாத ஜாதகங்கள் அது வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும், நல்ல கிரகங்கள் இருக்கும், அற்புதமாக ஜாதகமாக தெரியும். அது வந்து எப்படின்னா அது என்னுடைய இதில் வந்து செயல்படாத ஜாதகங்கள், அது ஒன்றுமே விளைவுகள் பெருசாக ஏற்படுத்தாது. அது ஒரே மாதிரியே அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணது வந்து அப்படியே ஓடி போய் எண்டில் முடிஞ்சிடும், அவ்வளோதான், அதில் ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த சந்தின்னு என்று சொல்லக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் அதே போன்று தசா புத்திகள், அது மெயினாக தசைகளில் நிறையா மாற்றங்களும் வந்து வருது. நேற்று எனக்கு ஜாதகம் வந்து பார்க்கும்பொழுது வெளிநாட்டில் இருக்காரு. அவருடைய ஜாதகம் வந்து மகர லக்கணத்தில் வந்து பிறந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் அமர்ந்திருக்கு. லக்னத்து 5ஆம் சூரியன் கேது அமர்ந்து இப்போ அவருக்கு வந்து கேது திசை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, சில மாதங்கள் முன்பு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவருக்கு ஒரே பயம் என்னன்னா, இந்த கேது திசை ஸ்டார்ட் ஆயிருக்கு, இது வந்து அஷ்டமாதிபதி சூரியன் லக்னத்தை போய் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. இந்த கேது திசையில எனக்கு வந்து பெரிய பாதிப்புகள் வந்துருமா, உடல் ரீதியாகவோ சட்ட சிக்கலோ. ஏன்னா வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் வந்து மிகப்பெரிய பதவியில் இருக்கார் டிபார்ட்மெண்ட்டில். அப்போ அவருக்கு வந்து ஒரு கேள்வி, அவருக்கு வந்து இது வந்துருமான்னு கேட்கும்போது இப்போ அவருக்கு வந்து அந்த நாட்டிலேயே முக்கியமான ஹெட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டு இதில் வந்து பெரிய ஹெட்டு இதில் வந்துட்டு அவருக்கு வந்து தராங்க ஒரு மேன் பவரில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில். அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம், இது நான் வந்து மாறி செல்லலாமா, ஏன்னா எனக்கு வந்து இப்போ இந்த கேது சேவை நடக்குது, எனக்கு ஒரு பயமாக இருக்குது, ஏன்னா இது புதிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு, எனக்கு ஒரு வாழ்க்கையில் நான் வந்து இந்த அரசு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன், எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தோட பெரிய போஸ்ட் இருக்குது, எனக்கு பெருமையான விஷயம் தான், ஆனால் அந்த பயமாக இருக்குது. ஏன்னா இந்த கேது வந்து 8ஆம் தேதி சேர்ந்துருக்கு, திசையாக ஆரம்பிக்குது. அப்போ என்னன்னா ஒரு கேது திசை அவருக்கு ஆரம்பிக்குது. இப்போ கேது திசை எப்படி நல்லது பண்ணும், கேது கெட்டது தானே பண்ணும். அப்போ அவருக்கு ஒரு பயம், ஒரு சந்தேகம், இது செய்யலாமா வேணாமான்னு மட்டும் அது ஜாதகம் கேட்கும் பொழுது இப்போ அவரோட சொன்ன விஷயம் என்னன்னா, உங்கள் ஜாதகத்தில் சூரியனுக்கு கேதுவும் சேர்ந்துருக்கு. சூரியன் கேது சேர்ந்துருக்குன்னு சொல்லும்போது சூரியன் கேது பொதுவாகவே அரசியல் தொடர்பு சம்மந்தப்பட்டதும், மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொடர்பான விஷயமும், இந்த கெமிக்கல் இதில் இருக்காங்க, கெமிக்கல் இன்ஜினியரிங், கெமிக்கல் சம்மந்த தொடர்பாக இருக்காங்க, போலீஸ் உயர் பதவியில் இருக்காங்க, இவங்க எல்லாமே இந்த சூரிய சட்டம் சம்மந்தப்பட்ட போலீஸ் இந்த உயர் அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் இது தொடர்பில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த சூரியன் கேது தொடர்பு பலம் இருக்கணும். அப்போ இவர் வந்து சூரியன் கேது ஒரு ஜாதகத்தில் வந்து அமர்ந்திருக்கு. இவருக்கு என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கேது திசையில் ஒரு வருது நல்லா இருக்குமான்னு கேட்கும்பொழுது இந்த சூரியன் கேது தான் இவருக்கு உயர் பதவி, மிக உயர்ந்த பதவியாக நாட்டில் கொடுத்துருக்காரு. இப்போ மிக உயர்ந்த பதவியை ஒரு நாட்டில் வந்து இவரை வந்து வகிக்கும் போது இந்த சூரியன் கேது பலவீனமாக தான் எப்படி கிடைக்கும்? அப்போ அவர் ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது லக்கணம் வந்து மகர லக்கணமாக இருந்தாலும் அவர் லக்கணம் வந்துட்டு கொஞ்சம் தனுசுலேருந்து அப்போ வெளியே உள்ளே வந்திருக்காரு, சந்தியில் வருது. அப்போ சந்தியில் வரும்பொழுது இந்த லக்கணம் வந்து தனுசா மகரமா அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக ஒரு திசை வரும்பொழுது அவர் மகர லக்கணம் தான் கன்ஃபார்மாக 100% மகர லக்கணம், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவருக்கு அந்த லக்கண சந்தியில் தனுசுக்கும் மகரத்துக்கும் இடையில இருக்கிற லக்கண சந்தி, இந்த சந்தி என்ன ஆகும்னா தசாபுத்திகள் எப்படி சில நேரங்களில் வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த சூரியன் தனுசுக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கார்ல, முதலில் அவருக்கு வரும்போது 9ஆம் அதிபதிக்கான பலன்களை தருகிறார். அப்போ இந்த இடத்துல 9ஆம் இடமும் வேலை செய்யும், 8ஆம் இடமும் வேலை செய்யும். அப்போ 9ஆம் இடத்துக்கான பலன்களை வந்துட்டு இந்த கேதேச ஆரம்பிச்சு சூரியன் 9ஆம் இட பலன்களை அவங்க வந்து வேலை செய்கிறார். இப்போ நம்ம வந்து ஒரு 2 கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகத்தை சேர்ந்துருக்கு, ஒரு தசை வருகிறதுன்னு சொல்லும்போது அந்த 2 கிரகங்களும் நின்ற நட்சத்திரநாதனை நம்ம வந்து பார்க்கணும். இந்த 2 கிரகங்கள் நட்சத்திரம், இப்போ கேது வந்து இவருடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தில் போயிட்டு அமர்ந்திருக்காரு. சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் குரு நட்சத்திரம் போய் அமர்ந்திருக்கு. அப்போ இவர் ஜாதகத்தில் பிறக்கும் பொழுது சந்திரனுக்கு 5ஆம் இடத்துல வந்து குருச்சந்திர யோகத்தில் பிறந்த ஒரு ஜாதகம். அப்போ குருச்சந்திர யோகத்தில் வந்து இவர் பிறந்திருக்காருன்னு சொல்லும்பொழுது இவருடைய ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசு குருச்சந்திர யோகம் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. கரெக்டான வயசுக்கு வந்துருச்சு அவருக்கு. அப்போ இவருடைய ஜாதகத்தில் வந்து சூரியன் 8 கூடியவர். சூரியன் வந்து என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது 8ஆம் இடம் வந்து மறைவு பாவம், ஒரு ரிசர்ச்சு. இப்போ வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா இது வந்து கிரைம் சம்மந்தப்பட்ட தொடர்பானது. இப்போ நாட்டில் யாரெல்லாம் தீவிரவாதிகள் ஊடுருவாங்க, என்னென்ன நடக்குது, வெளியிலேருந்து என்னென்ன போகுது, உள்ளேருந்து வெளியில என்ன போகுது கவனிக்கிற விஷயங்கள், அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு சம்மந்தப்பட்டதில் வந்துட்டு இவர் ஏற்கனவே பதவியில் இருக்கார். இப்போ அதை தாண்டி ஒரு இன்னொரு பதவியும் சேர்த்து பெரிய பதவி வந்து அவருக்கு வந்து நாட்டுக்கு கௌரவத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு பதவி வருது. அப்போ வந்து அந்த சூரியன் 8ஆம் அதிபதியாக இருக்காரு, கேது திசை ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு அவருடைய அந்த கிரகத்துக்கு தகுந்த பதவி தான் அவருக்கு வந்து இப்போ கிடைக்குது. இதில் வந்து 9ஆம் இடம் வந்துட்டு அவருக்கு ஒரு உயர் பதவியும் உயர்ந்த ஒரு அந்தஸ்தையும் இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஏற்படுத்துது. அப்போ நம்ம வந்து பேசிக்காக பார்க்கும்போது மகர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி 5ல் போயிட்டாரு, 5ஆம் இடத்துல போயிட்டு கேது வருது.
நரகங்கள், கொடுமைகள், கஷ்டங்கள் ஏற்படுத்தும் என்பது இந்த பலன்கள்லாம் அங்கே வேலை செய்ய செய்ய. உங்கள் ஜாதகத்தை ஒரு கிரகம் நீங்கள் வந்து லக்ன சந்தியில் பிறந்திருக்கீங்கன்னா நிச்சயமாக அந்த கிரகம் அது யோக கிரகமாக இருந்து அது லக்ன சந்தியில் இருக்கும்போது இன்னொரு லக்னத்துக்கு அந்த அந்த கிரகம் வந்து பாதகமாக இருந்துச்சுன்னா பாதகம் தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனக்கு வந்து இந்த ஜாதகத்தில் எனக்கு இந்த லக்ன சந்தியில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க, இது வந்து இந்த லக்ன அடிப்படையில் இந்த கிரக திசை எனக்கு ரொம்ப அடுத்த ஒரு 16 வருஷம் ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு, வேலையே செய்யாத திசை அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்கன்னா இருக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் லக்ன சந்தியில் பிறந்திருக்கீங்கன்னா அது வந்து முன்னாடி இருக்கிற லக்னத்துக்கும் இல்லை பின்னாடி இருக்கிற லக்னத்துக்கும் எந்த பாவமாக இருக்குன்னு கவனிக்கணும். அப்போ கவனித்து பலன் எடுக்கும் போது, ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு என்ன எழுதப்பட்டிருக்கோ அது தொடர்ச்சியாக நடக்க போகுது. இருந்தாலும் நம்ம முன்கூட்டியே முன்கணிப்பு செய்து நம்ம வாழ்க்கையும் நேரத்தையும் நம்ம நிறைய பேர் வீணாக்கிட்டு வாழ்ந்துருக்கோம். நம்ம ஜாதகம் வந்துட்டு மிக அற்புதமான யோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தகுதிகள் எல்லாம் இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு புதுசாக கற்றுக்கிறவங்க இல்லை புதுசாக ஜோதிடம் படிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களே பார்த்து குழப்பிட்டு இவங்களே இந்த மாதிரி கிரக சேர்க்கை தான் இப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு மனசில் வந்துட்டு குழப்பங்களோட நிம்மதி இல்லாமல் வாழ்கிறவங்க இப்படி நிறைய அதிகரிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் சொல்கிறேன்னா, உங்கள் ஜாதகத்தில் ஒரு தசை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, யோகமாக இருக்குமா யோகமாக இருக்காதா, ஸோ எதை சார்ந்து அந்த திசை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகத்தை கொடுக்கும். சரி, அந்த திசைகள் வந்து யோகத்தை கொடுக்கலான்னு பரவாயில்ல, எனக்கு எல்லாமே இருக்குது, எங்கள் அப்பா அம்மா சேர்த்து சொத்து இருக்குது, இல்லை என்னோடய கணவன் சேர்த்த சொத்து இருக்குது, என் கணவன் நல்ல போஸ்டிங்கில் இருக்காரு, ஏதோ நமக்கு நல்லா இருக்குது. இந்த இருக்கிற வாழ்க்கை எப்படி அழகாக அனுபவித்து பயணம் பண்ணணும் வாழ்க்கையை. அப்போ அந்த திசை, அந்த ஒரு ஒரு திசைக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு காரத்துவம் இருக்குது. அப்போ அதை சார்ந்த வகையில் நம்ம ஒத்து போகும்போது நம்ம வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்குது, நமக்கு கிடைச்ச விஷயத்துக்கு நன்றியோடு வாழ்ந்துட்டு செல்லணும். நன்றி, வணக்கம்.